இல்லை. இந்த ஜெபத்திற்கு யார் வரா? வயசான ஒரு 4-5 பாட்டியமாக வராங்க. ஆண்கள் வருவதே இல்லை, வாலிப பிள்ளைகள் வருவதே கிடையாது. இத்தனை துக்கமான காரியம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஆண்டவர் ஒரு சிறு பையனை எழுப்பினார். அவன் பெயர் யோசியா. 2 நாளாகமம் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் முதல் வசனம். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு பிள்ளை அப்படிப்பட்ட மனிதனாக இருப்போம். நம்முடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்க ஜெபிங்க. எனக்கும் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், நம்ம வீட்டிலையும் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த தரிசனம் உண்டா? இந்த யோசியாவை குறித்து சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். நம்பர் 1, இவன் பிறப்பதற்கு முன்பதாகவே தேவன் இவனை குறித்து தீர்க்க சொன்னார். இவனை குறித்த தீர்க்க தரிசனம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் முதல் வசனம். யெரொபெயாம் தூபம் காட்ட பலிபீடத்தில் இருக்கையில்.